வணக்கம்மா.
வணக்கம், சொல்லுங்க ஐயா.
இறைவழி மருத்துவத்தில் தீட்சை எடுத்திருக்கீங்க, அதோட மலர் மருத்துவங்கள் பற்றி படிச்சிருக்கீங்க.
ஆமாம். ம்.
உங்களுடைய புரிதல், அனுபவம் இந்த துறையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி சொல்ல முடியுமா?
கண்டிப்பாக நான் உணர்ந்ததை, எனக்கு தெரிஞ்சதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இயற்கை அப்படிங்கிறது நிலையானது, அதோட தோற்றம் மாறிட்டே இருக்கும். மனிதனுக்கு வரும் நோய்கள் எல்லாமே வந்து நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறது வந்து என்னுடைய புரிதல். அது மனம் சார்ந்து தான் மோஸ்ட்லி இருக்கு. அதுக்கு ஐயா கிட்ட கற்றுக்கிட்ட மலர் மருத்துவம் மனதின் ஆழம் வரை போய் வந்து அதுக்கு சிகிச்சை கொடுத்து மனதை வளப்படுத்தி நோயை குணமாக்குது. இறைவழி மருத்துவம் அப்படிங்கிறத பொறுத்தவரையும் என்னன்னா, அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் அப்படின்னு, பிண்டத்தில் உள்ள குற்றம் நீங்கிறதுக்கு அண்டத்திலிருந்து, அந்த பிரபஞ்சத்திலிருந்து, அந்த இயற்கையிலிருந்து பெரும் ஆற்றல் வந்து நமக்கு அந்த பிரச்சனையை முழுமையாக குணப்படுத்துறதுக்கு உதவுது. அப்படிங்கிறத விட வந்து அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதான். பலருக்கு சிகிச்சை கொடுக்கறது மூலமாகவும் சிகிச்சை நான் பெற்றது மூலமாகவும் நான் பலனடைஞ்சிருக்கேன் அப்படிங்கிறதுல வந்து அந்த அனுபவம் எனக்கு இருக்குது. எல்லாம் வல்ல இயற்கை தான் மூலமாக இருக்குது. இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்குது. பஞ்சபூதங்கள் சுற்றி பார்க்குற மலை, காடு, அருவி, நீர் எல்லாமே வந்து இயற்கை வந்து அதிகமான ஆற்றலோட தான் திகழுது. அதுக்கு மூல ஆற்றல் ஒன்று இருக்குது, எனர்ஜி அப்படிங்கிறது. அந்த எனர்ஜி அப்படிங்கிறத வந்து ஐயா புரிஞ்சு அந்த ஆற்றலை மையப்படுத்தி அவரை சுருக்கி அந்த இறைவழி தீட்சையை வந்து கொடுக்குறாங்க. அதை பயன்படுத்தி நாங்களும் பயன்பெறுறோம், மற்றவங்களுக்கும் பயனடைய வைக்கிறோம்.
நல்லதும்மா. நீங்கள் சிகிச்சை கொடுத்த அனுபவம் ஏதாவது சொல்ல முடியுமா?
சிகிச்சை கொடுத்த அனுபவம்னு எனக்கு உடம்பு சரியில்லாத போது நான் வந்து நானே வந்து சிகிச்சை கொடுத்து நிறைய டைம் பலன் பெற்றிருக்கேன். மற்றவங்களுக்கும் கொடுத்து பலன் அடைஞ்சிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து தொடர்பு கொள்ளும் போதே வந்து ஒரு சிலரெல்லாம் வந்து செஸ்ட் பெயின் மாதிரி இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் மாதிரியே இருக்குமா, பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி என்கிட்ட தொடர்பு கொண்டு நொடியே வந்து குணமாக இருக்கிறதையும் நான் வந்து கவனிச்சிருக்கிறேன்.
நீங்கள் எந்த முயற்சியும் பண்ணாமல் அவங்களுக்கு சுகமாயிருக்கீங்க.
எந்த முயற்சியும் பண்ணாமலே தான் குணமடைஞ்சிருக்கு.
ம்
பேசிகிட்டு இருக்கும்போது லைனில் வந்தோடனே இப்போ அந்த வலியே இல்லை அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
எனக்கு அதை வியப்பையும் தந்திருக்குது. ஆனால் அது உண்மைதான். அவங்க ஏற்கனவே ஹார்ட்ல ஸ்டென்ட்லாம் வச்சவங்க தான். இன்னொருத்தர் வந்து கிட்னி ப்ராப்ளமோன்னு பயந்து கூட என்னை அணுகுனார், ஃபோன் பண்ணார். ஒரு ட்ராப் கூட போகலை, பயமாக இருக்குது, எனக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு. முதல்ல மனதுக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்மக்கிட்ட நம்பிக்கை வச்சவங்களுக்கு நம்பிக்கையை முதல்ல கொடுக்கணும். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கீங்க, ஹீலிங் கொடுக்குறீங்களான்னு தொடர்பு கொண்டு இருக்கும் போதே அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் இருங்க லைனில் கட் பண்ணிட்டு வந்து பேசுகிறேன்னு சொல்லி யூரின் போயிட்டு வந்தார். ஸோ நம்ம பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணி இருக்கும்போது, நம்ம அதுவாக இருக்கும்போது அது நம்ம மூலமாக செயல்படுது. நாமளும் அதுதான் பிரபஞ்சதாங்கிறது நம்ம தவற விட்டுட்டோம். நமக்கெல்லாம் வந்து பிளாக்கிங்காக இருக்கிறதே நம்மளோட மனம்தான்.
மனம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம கிட்ட இருந்து பேரு தோற்றம்லாம் எடுத்துட்டோம்னா அதுவும் நம்மளும் ஒண்ணுதான்.
நீங்கள் சொல்கிறது வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மையை பயன்படுத்தி நீங்கள் செய்கிறதா சொல்கிறீங்க.
பயன்படுத்திங்கும் போது பார்த்தா மனம் செயலிட்டு நிற்கும் போது அதுவே வேலை செய்யுது அப்படிங்கிறத தான் நான் உணர்றேன்.
இப்போ நீங்கள் பயன்படுத்துறதுக்கு நீங்கள் எதுவும் கடுமையான முயற்சிகள் அல்லது தவம் இதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அதெல்லாம் ஒண்ணுமே செய்யலை,
இயல்பாகவே அது வேலை நடக்குது.
இயல்பாவே வேலை நடக்குது.
சரி, மகிழ்ச்சிமா, நன்றி.
நன்றியா, நன்றியா.